Good morning.
Good morning. <laughs>
எல்லோருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஓகே, இப்போ நாங்கள் டெல்லிக்காட்டிலிருந்து, அதாவது இந்தியாவில் ஒரு பஞ்சாப் என்ற இடத்துல இருந்து எங்கே ஆகான்ற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே நல்ல ஒரு அதிசயம் ஆமாண்ட அவராக நல்ல ஒரு இடத்தை பார்க்க போகிறோம்.
On the way, Agra.
வாழ்க்கையில் அதை நான் கனவு கண்ட ஒரு இடம், அந்த இடத்தை பார்க்க போகிறோம். அது நீங்களும் இன்னும் சேர்ந்து பாருங்கள். இப்போ நான் திருப்பி உங்களுக்கு அந்த பாடம் காட்டுறோம் வீடியோ. ஓகே, பாருங்கள், இதுதான் எல்லை.
This place name
What name?
Derabassi, Punjab.
Derabassi, Punjab.
On the way Agra.
இங்கேருந்து அந்த இடத்துக்கு, ஆகா அந்த இடத்துக்கு போய் போகிற அளவுக்கு 8.5 மணித்தியாலம் பிடிக்குது. காரெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இரவு தான் போய் சேருவோம். ஓகே, பின்னுக்கு ராயஸ் இருக்குது. Hi. Här han chauffören, han är arriver. Ja, arriving.
Punjabi.
Punjabi.
Mr. Singh.
Mister Mister Singh.
Singh.
Okay, இப்போ நாங்கள் வீடியோ போவோம். தொடர்ந்து பாருங்கள். இடக்கடை போகும்போது நல்ல நல்ல இடங்களெல்லாம் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். ஓகே, பாருங்கள் வீடியோவை. பாய். பாருங்கள், இந்தியாவில் இப்படி தான் எல்லா இடங்களையும் வாகனங்கள் போய்கொண்டிருக்கும். மெல்ல மெல்லமாக. ஸ்பெஷல் டவுன் ஏரியாவில் இன்னும் கஷ்டம். இப்போ நின்று எடுத்தெல்லாம் நாங்கள் ஓடிக்கொண்டு போகிறோம் இந்த ரோட்டால். விளங்குதா? அது அது அந்த போகிறாங்க.
ஓ.
Yeah. What's the place?
ஆ. ஓ, அந்த தெரியாது நாளைக்கு காய்ச்சி தரோம்.
இப்போ நாங்கள் இந்தியாவில் டெல்லியை நோக்கி அப்படியே ஆக
ஓ.
Panipat.
Ah
Nearby Delhi.
Delhi.
ஓ ஓ, ஊசி ஊசி வழியா
Panipat.
பானிபாத்தால் நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம்.
வழிதான் போவான்.
இந்த இடத்துக்கு பேர் பானிபாத்.
Panipat.
வேற மாமா வேலையா இருக்காங்க.
பானிபாத் இவரான் சொல்கிறார். இவரான் பானிபாத்.
This is Gurdwara temple.
இதார குருத்துவால தம்பார்.
ஓ.
பாருங்க, என்ன சீக்கியர் seek Temple.
Sikh temple Gurdwara.
ஓகே, இப்போ நாங்கள் டெல்லியில் இங்கே டெல்லி போகிற பாதை இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சாப்பாடு ஒன்று எடுக்க போகிறோம். பெருசாக பசியும் இல்லை, உள்ளே போய் பார்ப்போம் என்ன சாப்பாடு இருக்குதுண்டு. என்ன இங்கே கூடுதலாக ரொட்டி, பரோட்டா அப்படிதான் தின்றாங்க. வேறு எதுவும் இங்கே மாட்டுறச்சி இல்லை. பாருங்கள், அங்கே இதெல்லாம் ஒன்றும் இல்லை. தனியாக கோழி தான், கோழியும் ஆடும், ஆடு வெறும் எலும்பு தான் கிடக்கும். ஓகே, நான் வடிவா செய்து வச்சுருக்காங்க. ரோட்டு கருவோட இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. நல்ல அழகாக செய்து வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். இதை பாருங்க, பழைய காலத்து ஸ்கூட்டர். எஸ், உள்ளே போவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம். அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் போனாங்க, அது பூரா துப்புரவு இல்லை. பழையபடி நாங்கள் வேறு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இங்கே திரும்பி பார்க்கறோம் பாருங்க. இதுதான் அதான் பாருங்க, கூப்பிட அவனே. எஸ், இது நல்ல ரெஸ்டாரண்ட். பாருங்க, பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லாம் இங்கே விதமான சாப்பிட்ற அளவுக்கு. என்ன மாதிரி உள்ள போம். ஆ பார்ப்போம் வா. இது இங்கே கன்சர்வத்தில் இதெல்லாம் ஒரு வளமையான ஒரு பாருங்க, என்ன ஒரு அழகான பழைய காலத்துக்கா. சோதி வாங்க, சுற்றி பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம் சாப்பாட்டுக்கு. ஓகே, வாங்கிடுவோம், வாங்கிடும், பிரச்சனை இல்லை. தண்ணி வேணாம்னு சொன்னாங்க, கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், பிரச்சனை இல்லை. தண்ணி போகிற பாதையிலையும் குடிக்கலாம். நான் வேறு என்ன சாப்பாடு வந்தோன்னா எடுத்து காட்டுறேன். ஓகே, இது வந்து என்ன சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும் தானே. இது பிளேன் தோசை, இந்தியன் பிளேன் தோசை. இது வந்து மசால் தோசை. ஓகே, இவருக்கு என்ன சாப்பாடு வேலையில்லை ஈவனுக்கு.
KMP Road. Delhi City Outer Road.
Outer road. This is our KMP.
KMP. KMP.
Okay.
और Delhi to Agra.
Agra.
Delhi to Jaipur. Delhi to Punjab Road. Delhi to Haryana Road. Connecting.
Connecting here. Okay okay. சொல்கிறேன்னா எல்லா இடத்துக்கும் போகிறது ஒரு சுதந்திரம். அந்த ஒரு ஒரு மாநிலத்துக்கு போகிறோன்னு சொல்லுவேனே, அப்படி அது எல்லா இடத்துக்கும் போகிறது இது ஒரு மெயினான இடம். இங்கே இந்தியாவில் வந்து இந்த எல்லா இடத்துலையும் இது வச்சுக்கிறாங்க, அவுட்டோ பாஸ். எல்லா காருக்கும் காரும் எல்லாத்துக்கும் காசு கட்டி தான் போகணும். ஒன்றும் புரியல.
Good highway.
Good highway, Indian road.
Indian road, good highway.
Good highway. This is good.
Delhi Outer Road.
Road நல்லா இருக்கு இந்த ரோடு. அதான் கொஞ்சம் காரு கொஞ்சம் ஆட்டம் இருக்குது, ஏமன் மாதிரி இல்லை, ஆடி ஆடி தான் போகுது. ஆனால் ரோட்டு கொஞ்சம் பழைய செய்திருக்கிறாங்க. இந்த ஏரியாவெல்லாம் கூடுதலாக விவசாயங்கள், நெல், சோளம் அப்படியான இடமாக தான் தெரியுது. ஜனங்களும் அங்கே அங்கங்கே வேலை செய்யின. நல்ல அழகாக தான் இருக்குது இங்கிருந்து பார்க்கும்போது.
பாருங்கள், இந்தியாவில் வயல்காணிகளை பாருங்கள். எங்கே பார்த்தாலும் வயல்காணிகள்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த டிராக்டர் எல்லாம் கமம் விதைக்கிறாங்க. கமம் அதாவது நெல் அறுவடை செய்து கொண்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் வெயிலண்டா சும்மா ஓஹோ நிற்குது. City no
Noida.
Noida.
Noida city.
India.
Near Delhi.
Near Delhi.
Okay.
Near Delhi.
Near Delhi.
Near Delhi. Okay. இப்போ நாங்கள் நியர்லி டெல்லியில் நிற்கிறோம். இது முடியத்தான் இதிலிருந்து தான் ஆகா Agra.
Agra. Noida to Agra, Yamuna Expressway.
Aha.
Agra state.
Agra State. Okay, சொன்னது வழங்கியது தான் உங்களுக்கு. வேறு இந்த இந்த இடங்களுக்கு தாண்டி கொண்டு போகிறோம். இன்னொரு 2.5 மணித்தியாலம் ஓட்டம் இருக்குது.
Camera cameraman focus करो।
ஆய் ஆய்
Girl.
அங்கே அங்கே வாங்க, ரெயின்போ மேலால வரலாம் வரலாம்.
Handsome girl, girl. Pari meaning pari.
Pari.
Girl, handsome girl, beautiful girl.
Beautiful. நல்ல ஒரு அழகான இடம் வண்டியில் இருக்கிறான்.
Okay.
Okay, அதுதான் அந்த சிட்டின்னு பேர்.
City Greater Noida city.
Ah
JP Greens
okay.
metro station.
Metro station எல்லாம் இருக்கா?
JP Greens metro station.
Okay okay, நல்லா தான் இருக்குது பார்க்க.
Camera start.
It's okay.
Okay.
Okay, it's okay.
Agra road start.
Agra start.
Yamuna Expressway.
Okay okay. அது வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஆக்ராவுக்கு அந்த start.
Delhi to Delhi, Noida to
Toilet sir
red open.
open.
No open.
No open.
No open toilet.
No no no.
No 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 no.
Only kilometer
ஓ, நான் வில்லுக்கு தான்
nearby Agra.
திசாபுரம் இன்னும் ரோட்டை பாருங்க.
Ah, yeah.
காய்வாய்
35 kilometers.
5 kilometre நாங்கள் ஹோட்டலில் வந்து சேர்றோம். 8 10 மணித்தியாலம் Agra
Hotel Agra View, 35 kilometers. No. Enters Agra.
Agra Agra.
Entries.
Ah,
Entry Agra.
Agra வந்து சேர்ந்து விட்டோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான் கிடக்குது ஹோட்டலில் போகிறதுக்கு.
சாரியில வட்டிங்க ரெண்டு சாரி.
Agra.
ஓ
நாங்கள் விடியப்புறம் ஜெய்ப்பூரிலிருந்து காலம்புறம் 11 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் தொடர்ந்து ஓட்டம்தான். கிட்டத்தட்ட 10 மணித்தியாலம் பிடிச்சிருக்கிறது. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 9 மணி ஆச்சு நாங்கள் இந்த இடத்த வந்து சேர்றதுக்கு. ஆனால் இரவு நேரத்தில் ஆக்ரா பார்க்கும்போது மிகவும் அழகாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் நல்ல கலர் கலர் லைட்டுகள், ரோட்டுகளெல்லாம் சோடிச்சபடியே இருந்தது. கொட்டல்கள், அது கடை வீதி ஓரங்களில் கணக்கு கடைகள் எல்லாம் சின்ன சின்ன கடைகளெல்லாம் இருந்தது. அங்கேயும் இங்கேயும் வாகனங்களும் ஓடிக்கொண்டு தான் இருந்தது. நல்ல அழகாக இருந்தது. நான் ஓடிக்கொண்டு போயிருக்கிறேன், பார்த்தேன். நான் மிகவும் அழகாக இருந்தது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் நாங்கள் ஹோட்டலை வந்து அடைய போகிறோம். ஆனால் ஒரு நீண்ட ஒரு பயணம்தான். நல்லா இருந்தது. எல்லா இடமும் வடிவாக பார்த்து கொண்டு வந்த நாங்கள். இதெல்லாம் மேலால் ரயின் போகுது, கீழால் வாகனங்கள்லாம் போகுது. பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் நல்லா அழகாக இருக்கிறது. மற்றது இந்த இடங்களில் வீடியோ எடுக்கிற இரவு நேரத்தில் எடுக்கிறது அவன் டிரைவர் கொஞ்சம்
Oh,
எல்லா பாடலும் ஒரே வாகனம். 9 மணியாச்சு இரவு. நாங்கள் படுப்ப வேண்டியில்லை,
G20.
ஒரே ஓட்டம்.
Coat.
சரி,
எடுத்து வச்சுக்கோங்க.
Door here.
ஆ வந்துட்டோம்.
2 minutes.
இப்போ நாங்கள் கொட்டலுக்குள்ளே வந்துவிட்டோம். இந்த கொட்டெல்லாம் நாங்கள் தங்க போகிறோம் 2 நாளைக்கு. இங்கே நின்று நல்ல இடங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அடுத்த வீடியோவில் நான் போடுகிறேன். நீண்ட ஒரு பயணம்தான்.
வீடியோ பார்ப்பவர்கள் லைக் போடுங்கள். கன பேர் பார்க்குறீங்க, லைக் போடுறீங்கள் இல்லை. புதுசாக வர நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் போடுங்கள், பெல் பட்டனை அமருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த வீடியோவில் எதுவும் ப்ளஸ் அறி இருந்தால் கீழே கமெண்டில் எழுதுங்கள். அதை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இப்போ நான் ஹோட்டலுக்கு உள்ளே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நல்லா வடிவான hotel. நாளைக்கு உங்களை சுற்றி எடுத்து காட்டுறேன். பாருங்கள் என்ன அழகாக இருக்குதாண்டு. ஓகே நேயர்களே, நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.